தம்பி, வாலிபர் கூட்டத்துக்கு வாங்கப்பா, எல்லாரும் வாங்கப்பா, வாங்க தம்பி. எல்லாரும் பங்கு பெறுங்க, வாங்க வாங்க தம்பி. பெபின், அந்த பசங்களையும் எல்லாரையும் கூட்டு வாப்பா, வாலிபர் கூட்டத்துக்கு கூட்டு வாப்பா, எல்லாரையும் கூட்டு வா பெபின், போ பெபின்.
சரியா, நான் போய் கூப்பிட்டு வரேன்.
ஏன்டி சாப்பிடல?
என்ன வாலிபர் கூட்டத்துக்கு வாங்கண்ணே.
இல்ல, எனக்கு ஆன்லைன் கிளாஸ் இருக்கு, என்னாலாம் வர முடியாது பத்துக்க.
இல்லை, நீ படிச்சு முடிச்சிட்டு சும்மா தான்ல இருக்கா, உனக்கு என்ன ஆன்லைன் கிளாஸ்?
ஸ்கில் கோர்ஸ்ல அவன் சும்மா சொல்லிட்டாடப்பா, நீ வா நம்போ.
சரி சரி.
நிறைய சாப்பிடு பேபி.
அண்ணே, ஃபோன் பேசாம வாலிபர் கூட்டத்துக்கு வாங்கண்ணே.
தம்பி, அது வந்து அது உனக்கு புரியாது தம்பி. கொஞ்சம் ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் ஒரு சின்ன வேலை, சின்ன வாரேன்.
அண்ணா அண்ணே, நீங்களாச்சும் வாலிபர் கூட்டத்துக்கு வாங்கண்ணே.
இல்ல தம்பி, எனக்கு கூப்பிடாத. எனக்கு ஒரு பெரிய டான்ஸ் ஈவெண்ட் இருக்குது, நான் போய் ஆகணும். நான் போயிட்டு வரேன். அதனால என்ன கூப்பிடாத, நான் போறேன்.
நீங்க வாங்கண்ணே.
லேய், எனக்கும் ஒரு முக்கியமான வேலை இருக்கு. அது உனக்கு சொன்னா புரியாது. அதை முடிச்சிட்டு தான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன்.
My love, oh my love, where is my love? என்னப்பா டைம் வேற 2-3 ஆச்சு, என்ன அவளை காணோம்? எங்க தான் போயிருப்பாளோ? சரி, ஃபோன் அடிச்சு பார்ப்போம். Hello baby.
Hello.
எங்க பேபி இருக்க?
என்ன சொல்லு.
உனக்கு அண்ணன் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண? கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆச்சு. கொஞ்சம் சீக்கிரம் வாரியா எப்படி?
நீ யார் வெயிட் பண்ண சொன்னா? நான் வரல.
பேபி, என்ன பேபி சொல்ற? விளையாடாத பேபி. இங்க தானே பேபி எங்க இருக்க, எனக்கு தெரியும்.
உண்மைதான்டா சொல்றேன், நான் வீட்டுல தான் இருக்கேன். நமக்கு இது செட் ஆகாது.
என்ன பேபி சொல்ற? பேபி, பிராங்க் தானே பண்ற? பேபி பேபி, இப்படிலாம் சொல்லாத பேபி. நம்ம லவ் எவ்வளவு புனிதமானது.
புனிதமானதோ மண்ணாங்கட்டி. இதுக்கப்புறம் உனக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை.
என்ன இப்படி பிராங்க் பண்ணிட்டு இருக்கியா?
நான் சொன்னா சொன்னேன்தான். 27 வயசுக்கிட்ட ஆயாச்சு, இன்னும் வேலை கூட இல்லை. Let's breakup.
என்ன பேபி சொல்ற? பேபி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? ஒரு 4 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போயிருவேன்.
நீ என்னலாமா சொல்ற? சொல்லிட்டு தான் இருக்கான, எதுவும் நடக்கிற மாதிரி இல்லை.
பேபி, இப்படி சொல்லாத. எவ்வளவு ரூபா செலவழிச்சிருக்கேன், எங்கெல்லாம் போயிருக்கோம். இப்படி சொல்ற பாத்தியா?
சொன்னா புரிஞ்சுது.
பேபி, சொல்லாத baby.
Let's breakup.
அவனை எவ்வளோ லவ் பண்ணும், அவ எப்படி ஏமாத்திட்டா. லாஸ்ட் வரைக்கும் என் கூட இருப்பான்னு சொன்னியே, எல்லாம் பொய்யா? அண்ணா அண்ணா ஏன் அடிக்கிறீங்க?
யாருல நீ? என்னடா பேபி, என்னடா பேபி உனக்கு? யார் வீட்டு பொண்ணுல பேபி?
அண்ணா அண்ணா சாரிண்ணா.
இனிமே என் தங்கச்சி பின்னாடி சுத்துன அவ்வளவுதான், உன்னை செதைச்சிருவேன்டா.
அண்ணா.
இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இதுக்கப்புறம் அவ பின்னாடி சுத்துன கொன்றுவோம்ல.
அல்ல அல்ல, போடு போடு, சுடு சுடு சுடு, அப்படிதான் போடு, ஹெட்ஷாட் வர மாதிரி.
ஜெபின் எங்க இருக்கா? ஒரு நிமிஷம் இங்க வாயேன். கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வரணும். நீ எங்க இருக்க? ஜெபி எங்க இருக்க? இங்க வா. என்ன பண்ணிட்டு இருக்கா ஜெபின்? என்ன பண்ணிட்டு இருக்கா? கேம் விளையாண்டுட்டு இருக்க என்ன இவ்வளவு நேரம்? எப்பவே நீ போனையே கட்டிட்டாளு. எப்படியே உட்காந்துட்டு அப்படியே இருந்து சாப்பிட்டுட்டே இருந்து கையில வந்து உனக்கு சாப்பாடு கொண்டு வந்து தரணும்.
அம்மா, ஏ அம்மா, எப்பவும் என்னைய தான் போக சொல்லிட்டு இருக்கேன், அவளை போக சொல்ல வேண்டியது, அவ சும்மா தானே இருக்கா.
ஆமா, பொம்பளை பிள்ளைய சிக்கன் கடைக்கு அனுப்பணும்.
உடனே எப்படி நீங்க நியாயம் பேசிட்டே இருங்க, எப்ப பார்த்தாலும் என்ன மட்டும் எதையா சொல்லிக்கிட்டே இருங்க.
அவளாவது யூத் மீட்டிங் போயிட்டு இருக்கா, நீ போறியா?
ஏமா எப்ப பார்த்தாலும் யூத் மீட்டிங், அவ வேலை இல்லாம போயிட்டு இருப்பா, நான் போக முடியுமா? எனக்கு கேம் விளையாடக்கேன்னு யாரும் இல்ல.
ஆமா, போனை வச்சே அழு.
போங்கம்மா நீங்க, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் நம்மள ஏசிக்கிட்டே இருப்பாங்க.
நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்திருக்கணும். இது தேவையா நமக்கு?
அம்மா சும்மா இருங்கம்மா, பிளீஸ்மா.
உன் வேலைய பார்த்துட்டு போ.
அம்மா, வாவ், what a beautiful படம்.
என்ன கதவை பூட்டி இருக்கு? குரங்கு மாதிரி உட்கார்ந்துருக்கான். மா, ஒளி எருமை. மா, சிக்கன் ரெடியா?
உன் தம்பி இருக்கிறவர மட்டனே ரெடி.
மட்டனாமா? மணக்கவே இல்ல.
மணக்கொங்க கிட்ட வந்து பாரு.
மணக்கலையேம்மா. யூத் பிராக்டிஸ் வர லேட் ஆயிட்டு, சீக்கிரம் கிளம்பி போவோம்.
மழை பெய்யற மாதிரிலாம் இருக்கு ஜெபின், மழை பெய்யற மாதிரி இருக்குது, கொஞ்சம் துணி எடுத்து வாயேன்.
நான் போக மாட்டேன், நான் விளையாண்டுட்டு இருக்கேன், சும்மா இருங்க.
சிக்கன் தான் வாங்கிட்டு வரல, துணியாவது எடுத்து வரலாம்ல.
அம்மா எப்பவுமே ஏம்மா நொய் நொயின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கியே.
நானே போய் எடுத்துக்கிட்டேன்.
தூரமா அவன் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவளை மட்டும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாவ, நம்மளை மட்டும் எப்பவுமே அங்க போங்க கேட்பானு. இருக்கி வாழ துணி எடுக்க நீ போக மாட்டியோ?
அம்மா உனக்கு சொன்ன நீ போக மாட்டியோ?
என்ன சொன்னா நீ மட்டும் மெடிக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ மட்டும் சும்மா அங்கேயும் இங்கேயும் போட்டு மெடிக்கிட்டு இருக்கா.
நான் யூத் மீட்டிங், நான் யூத் பிராக்டிஸ் பண்ணிட்டு சும்மா தானே இருக்கா?
அம்மா உடனே யூத் மீட்டிங் அந்த மீட்டிங்க்கு
ஜெய்பு கேம் கேம் விளையாண்டுட்டு இருக்கால, போக வேண்டியதுதானே?
சும்மா என்ன சொல்லிட்டு இருக்காத பத்துக்க, மரியாதையா பேரு தூரப்ப.
ஒண்ணுதான் சொன்ன நீ போ. மண்டைய பாரு. போல.
இத்தனை பேர் இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம தான் இருந்து எல்லா வேலையும் செய்யணும். ஐயோ அம்மா, தலை சுத்துற மாதிரி இருக்கே. ஆ.
தாகமா இருக்கு, தண்ணி புடிச்சிட்டு வருவோம். அம்மா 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 என்னமாச்சு உங்களுக்கு? அம்மா அம்மா என்னமாச்சு உங்களுக்கு? ஐயோ ரத்தம், ஐயோ அம்மா அம்மா
கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சுன்னு தெரியலையே.
அம்மா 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 என்னமாச்சு?
அம்மா என்னாச்சுமா? என்னாச்சு அம்மாக்கு? என்னடாச்சு அம்மாக்கு? எப்படி விழுந்தாங்க?
அக்கா அம்மா துணி எடுத்துட்டு வர சொன்னாங்க. மாடியில இருந்து வரும்போது நான் போன் பார்த்துட்டு இருந்தேக்கா, எனக்கு தெரியல. அம்மா கீழே வந்துட்டாங்கக்கா. அம்மா அம்மா.
அம்மா எப்படி கீழே விழுந்து கிடக்கும் போச்சுல, அப்பம் கூட உனக்கு போன் தான் முக்கியமா? நீ எல்லாம் என்ன மனுஷன்? இந்த போனாலதான் எல்லாமே. இன்னும் இந்த போனை கையில வச்சிட்டு இருக்கே.
லே மாப்பிள்ளைய கூப்பிட்டுருக்கேன், அவன் வந்துட்டு இருக்கான். எதுக்கும் நீ ரெடியா இருந்துக்க. ஏதாச்சும் பிரச்சனைனா நம்ம பசங்களை கூட்டு வா. மாப்பிள்ளை வந்துட்டான்டா, போனை வை.
மாப்பிள்ள பொருள் ரெடி, ஆள் எப்போ வரும்?
ஆளு வந்துட்டு இருக்கான், இப்ப நம்ம போய் ஒளிஞ்சிருப்போம், வா அங்க போவோம்.
சரி வா போவோம்.
டேய் ஆள் வந்துட்டான், ஓடி ஓடி வண்டியை மாதிரி
இல்ல வார வந்து ஒரே முள்ளா இருக்கு.
இவன் எங்க என்ன பண்றான்?
மாப்பிள்ள இவன் தான்.
ஆ வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்து.
டேய் என்னடாச்சு?
மாப்பிள்ள ஓடுறா அவனை.
ஆ ஓ,
என்ன மாப்பிள்ள ஒரே அடியில படுத்துட்டான்.
நீ எப்படி பண்ண? ஓ,
ஆமா, நாங்க தான் பண்ணோம். அவன் எதுக்கு பண்ணான்னு தெரியுமா? சொல்ல மாப்பிள்ள.
எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு தான் இப்போ உனக்கு கிடைச்சிருக்கு. இதுக்காண்டி நான் 23 வருஷமா இந்த ஃபீல்டுலயே நான் இருந்திருக்கேன். இது உனக்கு வெறும் டான்ஸ் தான், ஆனா எனக்கு இதுதான் வாழ்க்கை.
அதுக்கு ஏன்டா எப்படி இதை முதல் சொல்லியிருந்தா நானே விட்டு கொடுத்திருப்பேனே.
எனக்கு கிடைக்காத வாய்ப்பு வேற யாருக்குமே கிடைக்க கூடாது, அதான் இப்படி பண்ணேன்.
நான் என்ன நினைச்சேன், ஆனா நீங்க எனக்கு என்ன பண்ணீங்க? இப்போ உங்களுக்கு போதுமா? இதானே நீங்க ஆசைப்பட்டீங்க. என்னோட கால் இப்படி ஆயிடுச்சு, இதானே உங்களுக்கு வேணும், இதானே உங்க ஆசை. இனிமே என்னால ஆடவே முடியாது. ஏன் இப்படி பண்ணீங்க? எதுக்கு? எனக்கு பதில் தாங்க. ஹலோ.
ஹலோ நெவிசு.
நல்ல வேளை நீ அந்த டான்ஸ் காம்படிஷனுக்கு போல. அங்க பெரிய ஃபயர் ஆக்ஷன் நடந்துச்சாம். நீ மட்டும் போயிருந்தனா கண்டிப்பா உன் உயிருக்கே பெரிய ஆபத்து வந்திருக்கும். உனக்கு கால்ல அடிபட்டதும் ஒரு வகையில நல்லதா போச்சு.
யாமல இவ்வளோ நேரம்?
லே சர்ச்சு போயிட்டோம்ல, டைம் ஆயிட்டு. சரி சரி வண்டி எடு, மணி 12 ஆயிட்டு. சரி சரி வண்டியை நிறுத்து, நம்ம ஊருக்கார வந்தா டக்குன்னு சிக்னல் கொடு. சீக்கிரம் போ போ, யாரும் பார்க்கல. லே இதுவே நல்ல இடமா இருக்கு, இங்கேயே வண்டி நிறுத்து.
அடிக்க வந்தாச்சு, கொஞ்ச நேரம் குடிக்க ஆரம்பிப்போம்.
சரி அப்ப ஆரம்பிக்கலாமா?
பார்த்து அளவு கரெக்டா ஊத்து.
அதெல்லாம் நாங்க கரெக்டா தான் ஊத்துவோம். கல்யாண வீட்டுல மோர் குடிக்கலாம் இங்க கூப்பிட்டு வந்தேன் பாத்தியா?
வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இப்படி குடிச்சாதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. என்ன சொல்ற?
இல்லையே, உனக்கே ஆல்ரெடி உடம்பு நிறைய பிரச்சனை இருக்கு, இதுல இது வேறயா? கொஞ்சம் கம்மி பண்ணிக்க.
லே, வாழ்றது ஒருக்கா, அதை நிம்மதியா வாழ்ந்துட்டு போவோம். சும்மா அவனுக்காக இவனுக்காக வந்து வாழ்ந்துட்டு இருக்காத. எப்படி?
அதுதான் சரிதான்ல, இருந்தாலும் உன் உடம்ப பாத்துக்கணும்ல.
ஏய், தப்பு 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 தப்பு.
லே, நான் எதுக்கு குடிக்கிறேன்னு உங்க ரெண்டு பேத்துக்கும் தெரியும். சின்ன வயசுல நான் பட்ட அவமானத்தையும் கவலையும் மறக்க மட்டும்தான் நான் குடிக்கிறேன். அதுல ஒரு தப்புமே கிடையாது.
அதெல்லாம் சரிதான்ல, நீ எவ்வளவு அவமானப்பட்டிருக்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கன்னு தெரியுது. இருந்தாலும் உன் உடம்புக்கு நாளுக்கு நாள் வீக் ஆயிட்டே போகுதுல்ல.
ஏய், தப்பு தப்பு தப்பு, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
டேய், சரக்கு யூஸ் பண்ணாதல. நீங்க ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு வாங்களேன், எனக்கு இதான் முக்கியம். என் கவலையை மறக்க இதான் ஒரே வழி.
அதெல்லாம் சரிதான்டே, இருந்தாலும் உன் உடம்பு வந்து நாளுக்கு நாள் இதாயிட்டே போகுதுல்ல.
ஆமா, சரிதான் சரிதான்.
ஒண்ணு நீயே மாத்திக்க பாரு.
ஆ, மாத்திக்கலாம் மாத்திக்கலாம்.
ஏய், தப்பு தப்பு தப்பு, நீ அதெல்லாம் சொல்லவே கூடாது. நீலாம் அதை ஏன் சொல்ற?
என்னெல்லாம் தப்பு?
வீடு, ஒரு குடும்பம் சமாதானமா இருக்கணும்னா அந்த வீட்டுல கண்டிப்பாக ஜெப சத்தம் கேட்டுதான் ஆக வேண்டும்.
இந்த பையனை என்ன காணவே இல்லையே.
லே மச்சான், பாயில.
பாயில மச்சான்.
கர்த்தரிடத்துல ஆண்டவரே இப்படி நடக்கிறது பிடிக்கல, நீங்க கொஞ்சம் மாற்றுங்க, நீங்க சரி
ஏன்டா குடிச்சு குடிச்சு உன் உடம்ப நீயே கெடுத்துக்கிற?
நான் பண்றது என்ன தப்பு இருக்கு?
பண்ணுங்க.
என் கவலையை நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்?
ஆண்டவர் நாள்ல
எதுக்குடா இப்படி பேசுற நீ? உனக்கு நாங்க இருக்கோம். இப்படி ஒண்ணு நீயே கஷ்டப்படுத்துற.
சும்மா நடிக்காதீங்கம்மா. இப்படி இருக்க காரணமே நீங்க தான். இது வரைக்கும் பண்ணதே எனக்கு போதும்.
என்ன மக்களே, உன்னையும் கஷ்டப்படுத்தி நீ என்னையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்க எங்களை.
நல்லா பேசுறீங்க போங்க. சின்ன வயசுல இருந்தே எனக்கு படிப்பு வராது, வேஸ்ட், ஒன்னத்துக்கு வராதுன்னு அவன் இவன் எல்லாரோடையும் கம்பேர் பண்ணி அவமானப்படுத்துறீங்க. நடு ரோட்ல வச்சு கூட என்னை அசிங்கப்படுத்துறீங்க. இது எல்லாம் தான் என் மனசை குத்தி குத்தி வலிச்சிட்டு இருக்கு.
அட என்னாச்சு என்னாச்சு?
போச்சு, என் லைஃபே அவ்வளவுதான்ல.
ஒண்ணும் இல்ல மக்களே, நான் இருக்கேன், ஏசப்பா இருக்காங்க, ஒண்ணும் ஆகாது மக்களே.
என்ன மன்னிச்சிருங்கம்மா, இனிமே நான் இப்படி பண்ண மாட்டேன்.
என்னை காப்பாத்துறதுக்கு அந்த அடியா? ஆ.
போச்சு, அவ்வளோதான் எல்லாமே. எல்லாமே போச்சு, என்னோடதான் எல்லாமே. இந்த ஃபோனு தான் உலகம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இந்த ஃபோனால இப்படி ஆயிட்டேன். என் அம்மாவுக்கு இப்படி ஆயிட்டு. என் லைஃப் என்ன ஆக போதோ?
இன்னும் பஸ் வரலையே.
பஸ் எப்போ வரும்னு தெரியலையே.
கேட்டு சொல்லுங்களேன்.
அக்கா, பஸ் எப்போ வரும்னு தெரியுமா?
எப்ப வருதுன்னே தெரியலையே.
அக்கா, பஸ் போயிட்டான்.
பஸ் வந்ததும் தெரியல, போனதும் தெரியலையே.
பஸ் போயிட்டான்.
என் கூட இருந்தவே எல்லாருமே போயிட்டாவ. எனக்கும் தெரியல. நானும் பஸ்காண்டி தான் இருக்கேன். திரும்ப எப்ப வருதுன்னே தெரியல.
தம்பி, பஸ் எப்ப வரும்?
ஸோ 7 வருஷம் கழிச்சு தான் பஸ் வரும்.
7 வருஷமா?
7 வருஷமா? ஏ அப்பா.
ஐயோ, அவ்வளோதானா? என்னால மட்டும் ஏன் போக முடியல? நான் என்ன தப்பு பண்ணேன்? உங்க பிள்ளையா தானே நான் இருந்தேன். என்னை ஏன் கைவிட்டீங்க?
ஆ, கனவா?
யார் யாரு யாரு?
நான் தான் இயேசு.
ஏசப்பா நீங்களா? என்ன எடுத்துக்கொள்ளல.
உனக்கான திட்டம் நிறைவேறப்பா.
என்ன திட்டம்?
உன் நண்பர்கள் எல்லாரும் ரட்சிக்கப்படப்படும்.
என்னோட நண்பர்களா? அது யாரு?
அதை நாளைக்கு உனக்கு தெரியப்படும்.
நான் என்ன பண்ணணும்?
உனக்கான நேரத்தையும் வாய்ப்பையும் நானே ஏற்படுத்தி தருவேன். அதை பயன்படுத்திக்கோ.
ஐயோ ஏசப்பா, எங்க போனீங்க? இப்போ என்ன கூப்பிட்டு போயிருக்கலாம்ல ஏசப்பா.
என்னடே பிரேக்கப் ஆகி விட மூஞ்சிலாம் சும்மா பிரைட்டா இருக்கு. என்ன கமிட் ஆயிட்டியா?
ஆமாலே, கமிட் ஆயிட்டேன். ஏசப்பாக்குள்ள நிரந்தரமா கமிட் ஆயிட்டேன். கையெல்லாம் எதுக்கு போய் இப்படி வச்சிருக்கா? கொஞ்சம் நிரப்பா பார்ப்போம்.
என்ன வேணும் கோயிலுக்கு வாங்கப்பா.
ஆ சரி.
ஹலோ.
லே வாழை குடிக்க போலாம்.
இல்லை, நான் வரலல.
இல்லை, எனக்கு உன் பிறந்த நாள்ல, வா போலாம்.
இல்லை, இதுதான் உண்மையான சந்தோஷம்னு நினச்சேன். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. உண்மையான சந்தோஷம்னா என்னன்னு இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். ப்ளீஸ் நீயும் புரிஞ்சு நடந்துக்க பாரு.
ஹலோ
நேவிஸ், தோனி, நீங்க ஆல்ரெடி டான்ஸ் காம்படிஷன் பார்ட்டிசிபேட் பண்ணதுல உங்களுக்கு கிடைக்கல. இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்க இதுல வந்து வின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்கு.
இல்லை சார், சாரி.
இனி நான் ஆடினாலும் பாடினாலும்
அது இயேசுக்காக மட்டும் தான் இருக்கணும்.
அவரை மகிமைப்படுத்துறதா மட்டும்தான் இருக்கேன் சார். இனிமேல் இது விஷயமா கால் பண்ணாதீங்க சார். யாரா இவனுங்க, நமக்குன்னே வர்றானுங்க.
ஜெபீன்.
என்னம்மா?
இல்ல இல்ல, ஒண்ணு.
ஏதாச்சும் வேணுமாம்மா?
இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல.
மினுக்குனது போதும், வா கோயிலுக்கு போவோம் வா.
வாரேன்.
அம்மா கோயிலுக்கு போலாம் வாங்க.
இவ்ளோ சீக்கிரமாவா?
ஆமாமா, கோயில்ல மொத மணி அடிச்சிடுச்சுல்ல, போலாம் வாங்க.
ரசங்கத்துக்கு போற ஆட்கள். வாங்க போவோம்.
போன வாரம் தான் வரல, இந்த வாரமாவது வாங்க தம்பி. எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து பங்கு பெறுங்க, வாங்க.
ஐயா, நாங்க வாலிப தான் ஐயா வரோம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாமா? ப்ரேயர் பண்ணுவோமா?
வாலிபனே, உன் இளமையிலே சந்தோஷப்படு. உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரிப்பாக்கட்டும். உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றின் நிமித்தமும் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று அறி. இளவயதும் வாலிபமும் மாயையே.